வணக்கம் livechennai.com viewers. Chennai கோவளத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி தொடங்கியிருக்கிறது ஹெலிகாப்டர் சுற்றுலா. அமைச்சர் அன்பரசன் இதனை துவக்கி வைத்துள்ளார். வாருங்கள், இதை பற்றிய விரிவான தகவலை இந்த தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். திருப்போரூர் அடுத்த கோவளம் ECR சந்திப்பு சாலை அருகே கம்போடியா நாட்டை சேர்ந்த ஏரோடான் என்கிற தனியார் நிறுவனம் சார்பில் ஹெலிகாப்டர் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கடந்த ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி ஹெலிகாப்டர் சுற்றுலா சேவை துவக்கப்பட்டது. அப்பொழுது சில சான்றிதழ் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டதால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதையடுத்து ஏரோடான் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து மீண்டும் சேவை துவக்க விழா சமீபத்தில் நடைபெற்றது. குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன் இந்த விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஹெலிகாப்டரில் 6 பேர் மட்டுமே பயணிக்க முடியும். 5 நிமிட பயணத்திற்கு ஒரு நபருக்கு ரூபாய் 6000 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு 50 சவாரிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை கோவளத்திலிருந்து ஹெலிகாப்டரில் பயணிப்பவரை ஏற்றிச் சென்று கோவளம், திருவிடந்தை, கேளம்பாக்கம், முட்டுக்காடு கடற்கரை பகுதி என 20 கிலோமீட்டர் வரை சுற்றி காட்டப்படுகிறது. இந்த ஹெலிகாப்டர் 1000 மீட்டர் உயரம் வரை பறக்கிறது. முதல் கட்டமாக ஜனவரி 18ஆம் தேதி வரை இந்த சேவை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விழாவை தொடங்கிய அன்றே 50க்கும் மேற்பட்டோர் இணைய வழியிலும் நேரடியாகவும் முன்பதிவு செய்து ஹெலிகாப்டரில் பயணிக்க வந்திருந்தனர். அதேபோல ஹெலிகாப்டர் மையத்தில் திறந்த வெளி திருமண அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் மணமக்கள் வந்திறங்கி விழா மேடைக்கு சென்று திருமணம் செய்து கொள்ளும் வகையில் மிக ஆடம்பரமான வசதிகள் செய்யப்பட்டிருந்தது. மக்களுக்கு விருந்தாக அமைந்தது.